Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோல்கேட் டூத் பவுடரை வச்சு tips வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த பவுடரை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியல. இப்போ எல்லாருமே வந்து பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த பவுடர் இப்போயும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த பவுடரை வச்சு நமக்கு என்னென்ன யூஸ்லாம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பல்லு விளக்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய யூசஸ்க்கு இந்த பவுடர் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே தெரியும். வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மூக்கு கண்ணாடி தினமும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அடிக்கடி மங்கலாயிருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் அந்த பூவில் வச்சு காட்டுற மங்கலாக வந்து தெரியுது பாருங்கள் கண்ணாடியில். இதை வந்து ரொம்பவே பளிச்சுன்னு ஆக்குறதுக்கு இந்த கோல்கேட் பவுடரை வந்து இந்த மாதிரி கண்ணாடி மேலே லேசாக வந்து தூவி விட்டுட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தொடச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா கண்ணாடி ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க, அதுவும் ஒரு நிமிஷத்தில். இப்போ நான் தொடச்சிட்டு உங்கள்கிட்ட அந்த பூவை வந்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் ஒரு கண்ணாடி மட்டும் தான் தொடச்சிருக்கேன், இந்த கண்ணாடி வந்து தொடக்கல. இப்போ ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்களும் இதே மெத்தடில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற கண்ணாடியை வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுவும் ஒரே நிமிஷத்தில் சூப்பராக க்ளீன் ஆயிரும். டிப் நம்பர் 2, நம்ம தினமும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க சீப்பு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி அழுக்காயிருங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்காகவே ரொம்ப அழுக்காக விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இந்த சீப்பு வந்து அழுக்காக இருக்குன்னு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கோல்கேட் பவுடர் வந்து இந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஒரு வேஸ்ட்டான ப்ரெஷ், பழைய டூத் ப்ரெஷ்ஷை வச்சு இது மாதிரி நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கலாங்க. அதாவது அந்த டூத் பவுடர் வந்து அந்த சீப்பு மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேஸ்ட் ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக அதில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. இதுக்காக நம்ம சீப்பெல்லாம் ஊற போட்டு கழுவணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஒரே ஒரு நிமிஷத்தில் நம்ம இந்த டூத் பவுடரை வச்சு ஈஸியாக சீப்பை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ எப்படி இருந்த சீப்பு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போயே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிருக்குன்னு. அதாவது நம்ம புது சீப்பு வாங்கினா எப்படி இருக்கும் அதே போல் வந்து ஆயிடுச்சுங்க. எல்லா அழுக்குமே வந்து நம்ம அந்த டூத் பவுடரோட சேர்ந்து வந்துடும். சீப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, நம்ம வீட்டில் இருக்கிற வெள்ளி பொருட்கள் எந்த அளவுக்கு கருத்து போயிருந்தாலும் அதை ஒரே ஒரு நிமிஷத்தில் புதுசு போல் மாற்றுறதுக்கு நமக்கு இந்த டூத் பவுடர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளி சங்குங்க. இது வந்து என் பையன் பிறந்தப்ப வாங்கினது. இது வாங்கி 11 வருஷம் ஆகுதுங்க. எந்த அளவுக்கு கருத்து போயிருக்கு நீங்களே பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு இதை புதுசு போல் நம்ம மாற்ற போகிறோங்கிறதையும் பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வெள்ளி சங்கில் கொஞ்சமாக அந்த டூத் பவுடர் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாங்க.
நான் வந்து சங்குங்கிறதுனால என்னால் கையை வச்சு நல்லா தேய்க்க முடியல. நான் ஒரு ப்ரஷ் வந்து எடுத்து தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் டம்ளர், சோம்பு இது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கைகளால் கூட நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். இல்லை ஸ்க்ரப்பர் வச்சு கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி பழைய டூத் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விடுறேங்க. உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப பளிச்சுன்னு ஆகுதுன்னு. அதாவது ஒரே ஒரு நிமிஷம் போதுங்க, நமக்கு சூப்பராக பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் தேய்ச்சிட்டேன். இப்போ நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் வெள்ளி பொருட்கள், அதுக்கப்புறம் வெள்ளி கொலுசு இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். வெள்ளி கொலுசெல்லாம் ரொம்பவே புதுசு போல் மாறிடுங்க. இப்போ பாருங்கள், நான் கழுவி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். புதுசு போல் மாறிடுச்சு இந்த சங்கு. இதே போல் நீங்களும் ஈஸியாக உங்கள் வீட்டில் உள்ள வெள்ளி பொருட்கள்லாம் இதே மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 4, வெள்ளி பாத்திரத்துக்கும் மட்டும் இல்லைங்க, இது சில்வர் பாத்திரத்துக்குமே நல்லாவே க்ளீன் ஆகும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கிச்சன் சிங்க் வந்து சில்வரில் இருந்துச்சு அப்படின்னா இந்த பவுடரை நல்லா தூவி விட்டுட்டு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கழுவும் போது பார்த்தீங்கன்னா சிங்க் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் இது போல் சில்வரில் சிங்க் இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சிங்க் மட்டும் இல்லைங்க, சில்வர் பாத்திரங்களை கூட நம்ம இந்த பவுடர் போட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள சில்வர் பைப்பை கூட இந்த பவுடரை வச்சு நல்லா வந்து இது போல் தேய்ச்சி விட்டு கழுவும் போது பார்த்தீங்கன்னா சில்வர் பைப்புமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. சில்வர் பைப் க்ளீன் பண்ண நிறைய மெத்தட் இருந்தாலுமே இதுவுமே ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மெத்தட் தாங்க. இந்த ஐடியாவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த டிப்புக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இதில் டூத் பவுடரை கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஏதாவது ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இல்லை ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் கூட அது கூட எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த தண்ணியை சேர்த்துட்டு அதோட மூடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல் போட்டிருக்காங்க. போட்டு மூடி வச்சிட்டோம்னா இது ஒரு சூப்பரான க்ளீனிங் லிக்விடாக நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை போட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டவ் வந்து எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு துணியை வச்சு நம்ம துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இது வந்து clean stove counter top clean பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து கடைகளில் வேறு எதுவுமே வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த லிக்விட் வந்து தீர்ந்து போன பிறகு நம்ம அடிக்கடி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டா போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு இது சூப்பரான லிக்விடாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த லிக்விடை வந்து ஒரு காட்டன் துணியில் தொட்டுட்டு இது மாதிரி நல்லா தொடச்சிக்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுமே வந்து ரொம்பவே சூப்பராக பளிச்சுன்னு ஆயிருங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜு, மிக்ஸி, ரைஸ் குக்கர் இது மாதிரி எல்லா பொருட்களையும் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து லாஸ்ட் டிப் பார்க்கலாங்க. நம்ம மொபைல் ஃபோனை தினமும் யூஸ் பண்ணுறதுனால அடிக்கடி வந்து அழுக்காகிருங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மொபைல் ஃபோன் மேலே லேசாக இந்த பவுடர் தூவி விட்டுட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா அதில் உள்ள அழுக்கெல்லாம் போய் பார்க்க வந்து புதுசு போல் பல பலண்டு ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற முகம் பார்க்குற கண்ணாடியில் கூட இந்த பவுடரை வந்து தூவி விட்டுட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா அதுவுமே வந்து புதுசு போல் பார்க்க பளிச்சுன்னு ஆயிருங்க. இதே மெத்தடில் வந்து நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய ரீயூஸ் வீடியோ, tips வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.